ஹாய்.
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா கத்திரிக்காய் பறிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இதோட கத்திரிக்காய் வந்து இந்த கலர் கத்திரிக்காய் வந்து ப்ளூ கலரில் பூ பூக்குது.
ஸோ நாங்கள்
அதே இந்த பச்சை கத்திரி வந்து ஆமாம், இது வந்து பியூர் ஒயிட்டாகவே பூ பூக்குது.
லைட் ப்ளூ மிக்சிங் ஆகிடுது, ஒயிட்டு லைட்டாக மிக்சிங் ஆகி வருது.
இது வந்து பச்சை கத்திரி, இது வந்து ப்ளூ கத்திரி. இங்கே பாருங்கள், இது ரெண்டும் ஒரு ரகம், இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், இது ஒரு ரகம்.
லைட் ஷேடோ. இதுக்கு வரி கத்திரின்னு சொல்லுவாங்க. இது
ஆனால் நாங்கள் நட்டது வந்து பச்சை கலர், பச்சை கத்திரியும் வரி கத்திரியும் தான் நட்டோம்.
வரி கத்திரி தான் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா
எங்கிட்டாவது ஒரு கன்று தப்பி வந்தது.
தப்பி வந்தது. இது பார்த்தீங்கன்னா இது ப்ளூ கலர் ஷேடு தெரியும், பெயிண்ட் அடித்த மாதிரி இது.
ஆமாம், அதுக்கு பெயிண்ட் அடித்து வச்சா கலராக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா வந்து பச்சை கத்திரி தான்.
ஆனால் இதுக்கும் லைட்டாக ப்ளூ கலர் இருந்திருக்கு.
ஒரு சைடு மட்டும் வந்து ப்ளூ மாதிரி தெரியும். ஆனால் இந்த காய் தான் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உள்ளே எவ்வளோ அமுத்தினா அமுக்கு பஞ்சு மாதிரி இருக்குது.
இது வந்து இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது.
இதுவும் நல்லா தான் இருக்குது.
ஆனால் இதுதான் ரொம்ப இப்படி அமுத்துனா நல்லா பஞ்சு மாதிரி பூ போல் இட்லி அப்படின்ற மாதிரி.
இது கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே வேறு நல்லா அமுக்கிறதுனால தெரியும் பாருங்க.
இந்த பல்ல விழுந்துருச்சு பாருங்க. இந்தா
ஸோ நல்லாயிருக்கு.
நல்லா பச்சை தண்ணி மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி காய் வாங்கினீங்கன்னா, இந்த மாதிரி கத்திரிக்காய் வாங்கினா அப்படி அமுத்தி பார்த்து வாங்குங்க.
ஏப்பா அப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோ, நம்ம இந்த காயெல்லாம் அப்புறம் வாங்க மாட்டாங்க பார்த்துக்க.
இல்லைங்க, அப்படி இல்லை. இதுவும் சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் முத்திருச்சுன்னா மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
கெட்டியாக இருக்கும். ஆனால் நாங்கள் மொத்தங்களாட்டியே பறிச்சிடுவோம் பிஞ்சிலேன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் இந்த காய் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே கெட்டியாக இருக்கும். மற்றபடி எல்லாமே ஒன்று தான். நாங்கள் பிஞ்சிலே தான் பிடுங்கி கொடுக்குறோம்.
ஸோ பூ மட்டும் காட்டுறோம்.
இங்கே பாருங்கள், வாங்களே.
பியூர் ஒயிட்டுக்கும் இதுக்கும்
இதுதான் இந்த காயோட பூ வந்து இப்படி இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்கள். வரி கத்திரிக்கு ப்ளூ, ஃபுல் ப்ளூ,
இந்த காயோட பூ வரி கத்திரி இது. இதுதான் பச்சை கத்திரி பூ. இந்தா இது வந்து பச்சை கத்திரி பூ, பியூர் ஒயிட்டாக இருக்குது.
பியூர் ஒயிட்டாக இருக்கும்.
பால் கூட கொஞ்சம் மஞ்சள் கலராக தான் இருக்கும்.
அடுத்து வந்து இந்த காய்
அடுத்து
பார்த்தீங்கன்னா இது கீரை.
அந்த அந்த கத்திரிக்காய்,
பார்த்தீங்கன்னா இதில் லைட் ஒயிட்டு இதுவுமே அடிச்சிருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா கீரையோட பூ
இதுதான் இந்த கத்திரிக்காயோட பூ. இது வந்து தப்பி,
இதை பார்த்தீங்கன்னா
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா.
ஆனால் பூவே பெருசு பெருசாக இருக்குப்பா.
பூ பெருசாகவும் இருக்குது, லைட் ஒயிட்டும் கலந்துருக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்.
இந்தா ஆமாம்,
இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்கு
அதனால் இதில் பச்சையும் இருக்குது, ப்ளூவும் இருக்குது.
இப்போ எவ்வளோ
அப்புறம் அவ்வளோதாண்ணா.
அந்த இந்த கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காயோட செடி வந்து இது.
இந்த கத்திரிக்காய் இது
இது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கு.
இது
இந்த கத்திரிக்காயோட செடி
இது பாருங்க, இதோட பூ எப்படி இருக்கு. அந்த பூ என்ன கலராக இருக்கோ சேம் அதே கலர்லேயே வருது காயுமேனு.
இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவோட பூ.
யாரா இவன்?
இது என் நாத்தனா பையன், இவன் தான் பல்லு பையன்.
ஓகேங்க. கத்திரியில் ஒரு 4 ரகம் மட்டும் இப்போதைக்கு எங்கள் இதில் இருக்குது.
எங்கள் காட்டில் வளர்ந்தது மட்டும்தாங்க.
ஆனால் அதிகமாக 2 தான் நட்டிருக்கோம்.
ஆனால் நாங்கள் நட்டது வந்து இது ரெண்டு தான் நட்டோம். ஆனால் எக்ஸ்ட்ரா அதுவாக தப்பி வந்தது.
இது ஃப்ரீயாக வந்திருக்கு.
இது இன்னொரு காய் வந்துச்சு. இந்த எங்கிட்ட கீழே விழுந்துருச்சு.
ஓகே, இன்னொரு ரகம் இருக்குது, ஃபுல் ப்ளூ கலராக இருக்கும். அது இன்னமும் தெரியல.
ஆமாம் ஆமாம், அது வெளியே
அது அந்த சைடு
பறிச்ச உடனே நாங்கள் காமிக்கிறோம்.
வந்திருக்கா, நாங்கள் நட்டிருக்கோமா என்னன்னு தெரில. ஓகேங்க, நாங்கள் வந்து பழனிக்கு போயிட்டு வந்துட்டோம்.
அதை
பழனிக்கு போயிட்டு வந்து இவருக்கு ஒரு மொட்டை போட்டாச்சு, இவருக்கும் என் பையனுக்கும்.
மொட்டை போட்டுட்டு சாமியை நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். பஞ்சாமிர்தம்லாம் வாங்கினோம். ஆனால் மற்றபடி வேறு எதுவும் வாங்கலை, பஞ்சாமிர்தம் மட்டும்தான் வாங்கினோம். அதுக்கு மேலே கீழே வந்து கீழே இறங்குறப்ப மணி 1 மணி ஆயிடுச்சு. பயங்கர வெயில், கால் கீழே வைக்க முடியல. அதனாலன்னு சொல்லிட்டு நான் பாருங்க வளைவி கூட போடல. இங்கே வந்து பாளையத்தில் எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து வளைவி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எதுவுமே வாங்கலை. பஞ்சாமிர்தம் மட்டும்தான் நாங்கள் வாங்கினது. சரிங்களா?
<laughs>
அங்கிட்ட ஒரு கிறுக்கு பையன் உட்காந்துருக்கு. சரி, ஓகே.
ஓகேங்க.